அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இறைமொழி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு அதிசயம் நடந்திருக்கு. இன்றைக்கி ரம்ஜான். ரம்ஜான் அன்னைக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் நம்பர் பார்த்திங்கன்னா 3786. 786 நம்பரை பார்த்த உடனேயே இன்றைக்கி முழுவதுமே இந்த 786இல் தான் நின்றுட்டுருக்குது. எக்ஸ்ட்ராவும் ஆகலை, கம்மியாகவும் ஆகலை. எனக்கு என்னமோ இன்றைக்கி அல்லாவின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைச்சதா நான் நம்புகிறேன். உண்மையிலேயே நான் ரொம்பவுமே சந்தோஷப்படுறேன். அல்லாஹ்வுடைய அற்புதம் கண்டிப்பாக உலகத்தில் இருக்குது. அல்லாஹ் மட்டும் இல்லை, நம்ம எந்த கடவுளுமே நம்ம முழுமையாக நம்பினோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் எல்லா கடவுளையும் கண்டிப்பாக வணங்குகிறேன். உங்களுக்கே தெரியும், நம்ம சேனலில் நான் கிறிஸ்மஸ் அன்னைக்கு சர்ச்சுக்கு போகிறேன். இந்த மாதிரி நான் எல்லா கடவுளையுமே நான் எந்த பேதம் பார்க்க மாட்டேன். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். எனக்கு இயேசுவும் பிடிக்கும், அல்லாவும் பிடிக்கும், நம்ம சிவனையும் பிடிக்கும். அதனால் நான் எல்லாத்தையுமே ரொம்பவுமே எனக்கு பிடிக்கும். அவங்க ஆசீர்வாதம் எனக்கு ஒவ்வொரு நாள்லேயும் கண்டிப்பாக கிடைக்கிறத நான் உணர்கிறேன். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நம்பர் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தது. இந்த அற்புதம் எனக்கு வந்து நல்ல வளர்ச்சியை தரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆண்டவன் உங்கள் குடும்பத்திற்கும் நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.